வணக்கம் நேயர்களே, நான் தான் உங்கள் நகைச்சுவை நடிகர் விஜய் கணேஷ் பேசுகிறேன். நம்மளுடைய மறைந்த புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களை பற்றி நம்மளுடைய சேனலில் நான் அவர் கூட பகிர்ந்த சில விஷயங்களை நான் வந்து போட போகிறேன். நேற்று அதிகாலையிலே இறந்துட்டார். அவருடைய தலைமை கழக ஆஃபீஸில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தீவுத்திடலில் வச்சுருந்தாங்க. நான் காலையில் போய் தீவுத்திடலில் பார்த்துட்டு அவங்க குடும்பம் எல்லாரையும் பார்த்தேன். எல்லாமே எனக்கே அழுக வந்துருச்சு. ஏன்னா ஒரு நல்ல மனிதர், நல்ல மனி திரைப்படத்துறையில் அவருக்கு எதிரியே கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு மனிதருங்க கேப்டன் vijayakanthன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க கருப்பு எம்ஜிஆர்பாங்க. நான் கூட ஆரம்பத்தில் என்னடா இவரை போய் கருப்பு எம்ஜிஆர், ஆனால் உண்மையிலேயே கருப்பு எம்ஜிஆர் தாங்க அவர். எம்ஜிஆர் என்னென்ன திரையுலகத்தில் சாதனைகள் பண்ணாரோ, எப்படியெல்லாம் மக்களுக்கு திரையுலகத்தை சார்ந்த எல்லா கலைஞர்களையும் எப்படி சமமாக பார்த்தவரோ, அதே மாதிரியே நம்ம புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களும் எல்லாரையுமே அதே மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணார். சாப்பாடும் சரி, கவனிக்கிறதுலையும் சரி, அதே மாதிரி சம்பளம் வாங்கி கொடுக்குறதும் சரி, ஃபைட்டர்ஸ்னால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபைட்டர்ஸ்லாம் உட்கார வச்சு, அதாவது நான் நேராக பார்த்தேங்க சில படங்கள்லாம் சண்டை காட்சினா அவ்வளோ குஷியாயிடுவார் அவர். சண்டை இந்த லெக்கு வீசுறது பாருங்க, அவர் தனி ஸ்டைல், அதை பேக்கில் உதைப்பார், தனி ஸ்டைல் அடிப்பார். அதே மாதிரி இந்த பக்கம் தனி ஸ்டைல் அடிப்பார். அப்படி ஒரு அற்புதமான சண்டை காட்சின்னா அவருக்கு ரொம்ப குஷியாயிடும். நான் கண் கூட பார்த்தேன் சார், அவ்வளோ பெரிய உடம்பை வச்சுக்கிட்டு மேலேருந்து ஃபாலிங் பண்ணுவார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மந்திரி குமாரி அது இது நிறைய படம் அதுல எல்லாம் அப்படி மாடியிலேருந்து அப்படியே வந்து ஃபாலிங் பண்ணி வருவார். அதே மாதிரி vijayakanth அவர்களும் ரெண்டு இடத்துல அப்படி உடம்பை கட் பண்ணி பொத்துன்னு விழுந்தார். அதான் நான்லாம் மிரண்டு போயிட்டேன், எல்லாம் அது இவ்வளவு ஆர்வமாக இருக்கா. சண்டை காட்சியில தான் ரொம்ப அற்புதமான ஒரு அந்த அமைக்கணும்னு சூப்பர் சுப்பராயன் அவருடைய எல்லா படங்களையும் சூப்பர் சுப்பராயன் தான் பண்ணி கொடுத்தாரு. கூட வந்திருந்தாரு, அப்படியே கண்களையும் அழுதுட்டாரு. அப்படி ஒரு ஆர்வமான ஒரு நடிகர். நான் வந்து அவர் கூட வந்து முத முதல் என்ன படம் நடிச்சேன்னா மெட்ராஸ் வாத்தியார்னு ஒரு படம். நான் வந்து அப்போ தான் நடிக்க வாய்ப்பு கேட்டு நிலைக்கிறேன், தலை நிறைய முடியோட வாய்ப்பு கேட்டு நிலைக்கிறேன். அப்போ எனக்கு ஒருத்தர் நடிக்க சான்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு முந்நூறுரூவா என்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு நேராக அருணாச்சலம் ஸ்டுடியோ கூட்டி போனார். அங்கே போனோம்னா vijayakanth தான் இருக்கார். vijayakanthும் நம்ம மறைந்த ஆனந்தன், சி எல் ஆனந்தன் அவரும் ரெண்டு பேருக்கும் கம்பு ஃபைட்டு, அருணாச்சலம் ஸ்டுடியோவில் கம்பு ஃபைட் நடக்குது. நான் வந்து பெல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா நீட்டாக போய் நேராக போனேன். அவர் கொண்டு என்ன பண்ணார், வாங்க தம்பின்னு சொல்லி கூட்டி கொண்டு அந்த க்ரௌடு நின்று பார்த்துக்கிட்டு இருப்பாங்க ஃபைட்டை. அதில் கொண்டு நில்லுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டு போயிட்டார். ஆளு எஸ்கேப் ஆயிட்டார். அப்புறம் நேராக அருணாச்சலம் ஸ்டுடியோ வெளில வந்து பார்த்தா அங்கே தேவர் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் இருக்கும். அப்போ கீத்து கொட்டாய் போட்டிருக்கோம். அருணாச்சலம் ரோடு சின்னதாக தான் இருக்கும். அங்கே போய் ரெண்டு போட்டா சாப்பிட்டு நிற்கிறேன். கேப்டன் அவர்களும் நம்ம அவரோட உதவியாளர் சுப்பையா அவர்களும் ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுட்டு அருணாச்சலம் ஸ்டுடியோ வெளியில வந்து நான் வந்து தம் அடிக்கிற பழக்கம் உண்டு அவருக்கு. தம் வாங்கி அடிச்சுக்கிட்டு அப்போ சொல்றாரு, அதுக்கு முதல்ல ஒரு நாலஞ்சு ஃபர்ஸ்ட் படம் சூப்பர் ஹிட் ஆச்சு, சட்டமன்ற சூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் வந்த படங்கள்லாம் ஒரு நாலஞ்சு படம் ஓடவே இல்லை. அவர் பக்கத்துல நின்று இன்னைக்கு எனக்கு காது இன்னைக்கு சொன்ன மாதிரி இருக்கு, சொல்றாரு, டேய் சுப்பையா, இந்த படம் ஓடலைன்னு நம்ம ஊர்ல போய் நம்ம ரைஸ் மில்லே பார்க்க வேண்டியதாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தம் அடிச்சுட்டு அப்படியே உள்ள போறாங்க. மறுபடியும் நான் போய் அந்த க்ரௌடில் வந்து ஒரு ஆளாக நிற்கிறேன். அது நல்லா ஷார்ட்லாம் நிறைய ஷார்ட் தெரியும், என்ன தெரியும். அந்த மாதிரி முத முதல்ல அவர் கூட நான் அந்த படத்தில் நடித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கேப் விட்டு நிறைய பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் நான் பாண்டி பஜாரில் போய் நிற்பேன் வாய்ப்பு கேட்டு. நண்பர்கள் நிறைய பேர் வருவாங்க. அங்கே ராஜபுரம் ஸ்ட்ரீட்டில் தான் அவருடைய ஆஃபீஸ், ரொம்ப காலம் அங்கே தான் வச்சிருந்தாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்குள்ளேயே வந்து உதவி இயக்குநர்கள் நிறைய பேர் அங்கே தான் நம்ம எல்லாருக்குமே மத்தியானம் சாப்பாடு எப்போ வந்தாலும் சாப்பாடு அங்கே சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நம்மளுடைய நகைச்சுவையுடைய சாரப்பாம்பு சுப்புராஜ் வந்து சொல்லுவார் அடிக்கடி, ஏன்னா அங்கே அங்கே தான் வளர்ந்தவர் அவர். அது மட்டும் இல்லாமல் வெளியில பார்த்தீங்கன்னா ராஜபுரம் ஸ்ட்ரீட்ல ஒரு இரநூறு பேர் நிற்பாங்க. டெய்லி இரநூறு பேருக்கு பொட்டான சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா vijayakanth அவர்கள் சாப்பாடு போகிற இடத்துக்கு வந்துருவாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு எல்லாமே பார்ப்பாராம். ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு கம்மியாயிருச்சுன்னா ஒன்று ப்ரொடக்ஷனுக்கு கூப்பிட்டு சத்தம் போடுவாராம். அவருக்கு என்னென்ன சாப்பாடு வருதோ அது எல்லாம் மற்ற யூனிட் எல்லாருக்குமே இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். இதே மாதிரி தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க. அவரும் அப்படிதான் பார்ப்பாராம். வந்து சாப்பாடு முதல்ல அவர் சாப்பிட மாட்டாராம். எல்லாரும் வந்து பார்த்துட்டு யூனிட்ல என்னென்ன சாப்பிட்றான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கண்டிஷன் போடுவாராம். இது எனக்கு என்ன வந்திருக்கோ அதெல்லாம் இவங்களுக்கு போகணும். அதே மாதிரி தான் புரட்சி கலைஞரும் vijayakanth அதே மாதிரி தான் பண்ணியிருக்காரு. நானும் பார்த்துருக்கேன் கண் கூட. நான் சக்கரதேவன் படத்தில் நடித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் அதில் வந்து அடியாளா நடித்தேன். அவர் கூட ஃபைட்டு ஒரு அடி வாங்கினேன் நான். மாஸ்டர் வந்து சூப்பர் சூப்பராக சொல்லிட்டாரு, கணேஷ் நீங்கள் வந்து முன்னாடி நில்லுங்க, அவர் எட்டி நெஞ்சில மிதிப்பார், நீங்கள் போய் விழுந்துருங்க அப்படின்னு ஒரு ஷாட். எனக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா vijayakanth வந்து அந்த ஃபோர்ஸ் எட்டி மிதிச்சாருன்னா என்ன ஆகுறது, நானா ஃபைட்டர்ஸே சொல்லுவாங்க ஐயோ அதனால் தாங்க முடியாது அப்படின்னு. அப்புறம் அதே மாதிரி அவர் சொன்னார், ஓ அவர் ஸ்டைலில் சொன்னார், ஒன்றும் பயப்படாத, கிட்ட வா, கிட்ட வந்தீங்கன்னா வந்து லைட்டாக டச் பண்ணு விழுந்துரு அப்படின்னு அவர் சொன்னார். ஓகே நான் அப்படின்னு அதே மாதிரி கரெக்டாக அப்படி நான் கையை ஓங்கிட்டு வருவேன், என் மிதிப்பார் பத்து விழுந்துருவேன். அந்த மாதிரி பயந்துக்கிட்டு அந்த ஃபைட்டுனாலே அவருக்கு ஃபைட்டர்ஸ்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போட்டு பேசிக்கிட்டே இருப்பார் சந்தோஷமா. அப்படி இந்த இந்த ஷாட் எப்படி அந்த ஷாட் எப்படின்னு பேசியிருப்பார். அதே மாதிரி உண்மையிலேயே அந்த காலத்தில் இப்போலாம் நிறைய பார்த்தீங்கன்னா சாப்பாடு உணவு சாப்பிட்டுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, ஃபுட்டு டெலிவரி நிறைய வந்துருச்சு. நின்ன இடத்துல ஆர்டர் பண்ணால் எல்லாம் வந்துடும். அந்த காலகட்டங்களில் எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் உதவி இயக்குநர்களாக இருக்கட்டும் நடிகராக இருக்கட்டும், சாப்பாட்டுக்கு அங்கே எங்களா கம்பெனி கம்பெனியாக வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு வரும்போது கரெக்டாக கேப்டன் ஆஃபீஸ் போனால் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு நினப்பு வரும். அதே மாதிரி அங்கே போனால் கண்டிப்பாக சாப்பாடு இருக்கும். நிறைய பேர் சாப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இருப்பாங்க. ராவுத்தர் உண்மையிலே அவருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நண்பனை கிடைக்கவே கிடைக்காது. அவர் வந்து ஒரு நாலஞ்சு படம் நடிச்சாரு. இந்த மெட்ராஸ் வாத்தியார் ஓடலை, சும்மா இருக்கார் வீட்டில்.
ஏவிஎம்ல ஒரு படம் பண்ணுறாங்க, முரட்டுக்காலன்னு ஒரு படம். அந்த படத்துக்கு வந்து இவரை போய் கேட்குறாங்க. அதாவது ஜெய்ஸு இவர் தான் முதல்ல, vijayakanth தான் முதல்ல வந்து பேசுறதுக்கு ஏவிஎம் லாக்காவிலேருந்து ஆள் வந்து வீட்டில் வந்து இங்கே ராஜபுரம் ஸ்ட்ரீட்டில் பார்த்துட்டு எல்லாம் பேசிட்டு ஒரு ஐயாயிரத்தி ஒன்று அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்கள் தான் வில்லன், ரஜினிகாந்த் சார் வந்து ஹீரோன்னு. ரொம்ப சந்தோஷம். சரி, ஹீரோ நடிச்சு நம்ம படங்கள் ஓடலை, நம்ம வந்து முரட்டுக்காலில் வில்லன் அணைப்போம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்துட்டார். இப்போ ராவுத்தர் ஊர்லேருந்து வர்றார். வந்தோடனே சொல்றாரு, மச்சான் அந்த மாதிரி நான் ஏவிஎம் படத்தை நடிக்கிறேன்டா அப்படின்னோடனே ராவுத்தர் ரொம்ப சந்தோஷம். அப்படியாடா நீ தான் ஹீரோவானே? இல்லடா வில்லன் நடிக்கிறேன் அப்படின்னு ஓய் ஒரு பலான்னு அற விட்டுருக்காரு. ஏண்டா கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிருக்காரு. எதுக்குடா நீ வில்லனா நடிக்கிற, உனக்கு எதிர்காலம் இருக்குடா அப்படின்னு சொல்லி இந்த அட்வான்ஸ் திருப்பி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் ஜெய்சங்கரை போட்டாங்க முரட்டுக்கால படத்துல. அந்த மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப போராடி கிராடி அப்புறம் சாட்சின்னு ஒரு படம் வந்துச்சு, ரீஎன்ட்ரி பிடிச்சாரு, செம புடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊமை விழி டக்கு டக்கு டக்குன்னு. அதே மாதிரி திரைப்படத்துல வந்து இயக்குனர்கள், புது புது இயக்குனர்கள், ப்ரொடியூசர்லாம் கேப்டன் வந்து அவ்வளோ பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. ஆபாவாணர்லேருந்து, அரவிந்தராஜ்லேருந்து, அவருடைய தம்பியிலேருந்து நிறைய பேர், பன்னீர்லேருந்து ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா திரைப்பட மாணவர்களை அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து முத முதல்ல vijayakanth தான் வந்து ஊமை விழிகள் படம், செந்தூர பூவே, இப்படி நிறைய லைனா வந்து உழவன் மகன் எல்லா படமும் ஹிட்டு. அதில் ஆபவனம் சார் அடுத்து இணைதிகளில் நான் நடிச்சிருப்பேன். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மனிதர், நல்ல நல்ல புதுமுகங்களை அறிமுகப்படுத்தினார். உண்மையில vijayakanth வந்து திரையுலகத்தில் அவருக்கு தனி பேர். இப்படி படங்கள் நிறைய நடிச்சிருக்கணும்னு அவர் வந்து பொது வாழ்க்கையில் வரணும்னு ஆசைப்பட்டார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி பொது வாழ்க்கையில் வரணும்னு ஆசைப்பட்டார். அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிச்சார், நிறைய தொண்டர்களை சேர்த்தாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு தொகுதியில் நின்னார். அப்புறம் வந்து புற ஏடிஎம்கே கூட புரட்சி தலைவர் அம்மா கூட கூட்டணி வச்சு ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சீட்டு எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டார். அதாவது எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டார், பெரிய அந்தஸ்து. அது திமுக கூட ரெண்டாயிரத்துலாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில கருத்து வேறுபாடுகள் அப்படியே பிரிஞ்சுட்டாங்க. அவன் வந்து அதுக்கப்புறம் அப்படியே போராடிக்கிட்டே இருந்தார். இடையில அவர் எப்படி தான் அந்த உடல்நிலை பாதிச்சுன்னு தெரியல. அப்படி ஒரு ஹெல்த்தியாக இருந்தவர் திடீர்னு உடல்நிலை பாதிச்சு அப்படியே இருந்தார். ரொம்ப கஷ்டமாக இருந்த அவங்க மனைவி தான் பாராட்டணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு தாய்க்கு தாயாக இருந்து அவரை வந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சில இதெல்லாம் பார்க்குறேன், அவங்களுக்கு முடி வெட்டி விடுறது, சேவிங் பண்ணி விடுறது, கால் நகம்லாம் வெட்டி விடுறது, இப்படி வந்து அவங்க வந்து தாய் மாதிரி இருந்து கேப்டன் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே பார்த்தாங்க. உண்மையில அவங்க ரொம்ப பாராட்டணும். அதே மாதிரி நடிகர் சங்கத்தை கடன் அடைச்சவர். நடிகர் சங்கம் வந்து கடனில் இருந்துச்சு. அவர் எல்லா நடிகரையும் திரட்டி மலேசியா, துபாய், லண்டன் இப்படி நிறைய இடத்துல ப்ரோக்ராம் பண்ணி அந்த கடனை அடைச்சார். நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. நிறைய இயக்குநர்களை வளர்த்து விட்டுருக்காரு. நிறைய நடிகர்களை அறிமுகப்படுத்திருக்காரு. காலைல கூட லிவிங்ஸ்டன் சார் சொல்லி அழுகுறாரு, என்னை வந்து நான் வந்து உதவி இயக்குனராக தான் இருந்தேன், கதாசிரியராக இருந்தேன், என்னை வந்து நடிகனாக பார்த்த ஒரு புரட்சி கலைஞர் vijayakanth தான் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே பேட்டி கொடுத்தாரு. அந்த மாதிரி வித்தியாசமான ஒரு மனிதர், நல்ல இரக்கம் குணம் உள்ள ஒரு மனிதர் நம்மளெல்லாம் விட்டு சென்றார் என்று நினைக்கும் போது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. நான் கூட நீ போய் பாட்டு இருந்தேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவர் பார்க்கும்போது. கூட்டம் மக்கள்லாம் அழுகுறாங்க. ஏன்னா நிறைய பேரை சந்திச்சு சம்பாரிச்சிருக்காரு. ரசிக பெருமக்களும் சரி, கட்சி தொண்டர்களும் சரி அழுகுறாங்க. உண்மையில ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.